சிவா பையப்பெல்லாம் வீட்டுக்கு வர்றதே இல்லை. முன்னாடியெல்லாம் ரெண்டு உலக்கு சோறு பொங்குவேன். இப்போ ஒரு உலக்கு தான் போட வேண்டியதா இருக்கு. என்ன செய்ய, வீட்டில் ஆளுவு குறைஞ்சிக்கிட்டே வராவோ, சங்கடமா இருக்கு. இந்த மொட்டை கிளவி கிடந்தா அப்போ வீட்டில் ஒரே ஆள் உலா கிடக்கும். அப்போ சோறு பொங்கி பொங்கி முடியாம போச்சு. இப்போ ஒரு தரம் இல்லை. கிளவி போனதும் போனா என் மவளையும் இந்த பக்கம் விட மாட்டுக்கா. இந்த சிவா பயலும் ஓடிட்டான். இந்த மனுஷனும் கடையில அங்கங்க தின்னுட்டு கிடக்காரு. சை, என்ன வாழ்க்கை, நிம்மதியற்ற வாழ்க்கை.
ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்கு தான் முனிஸ் கையை பிடிச்சிருக்கேன். சந்தோஷமா இருக்கு. வீட்டில் போய் சாப்பிடுவோம். ஹலோ மதர் மம்மி, இன்னைக்கு என்ன சமையல்?
என்னடா இது ஆச்சரியமா இருக்கு. இவன் என்ன மதர் மம்மின்னு கூப்பிட்டு பல மாசம் ஆகுத, சந்தோஷமா இருக்கான் போல. என்னப்பா உனக்கு சாப்பாடு வேணும்?
சிக்கன் பிரியாணி பண்றியா?
சரி ராசா, நல்ல மூட்ல இருக்க போல. இன்னைக்கு ஏன் இந்த ஆனந்தமே? இன்னைக்கு ஏன்பா சந்தோஷமா இருக்க?
சந்தோஷமாலாம் இல்லையே, நார்மலா இருக்க. ஏன் கத்துறாதான் நல்லா இருக்கும்னு நினைக்கியா?
இல்ல சிவா, இல்ல சிவா, நல்ல மூட்ல இருக்கலாப்பா, அதான் சந்தோஷப்பட்டேன், வேற ஒண்ணும் இல்ல. சரிப்பா, இந்த அரிசியை தூக்கி தூர வச்சுட்டு பிரியாணி அரிசியை வச்சு பிரியாணி பண்றேன்.
ஆ சரி. திரிசா வந்தாளா?
அந்த மொட்டை கிழவிக்கு பேதி எடுக்க அவளை விட மாட்டக்கா. நீ வேணா வீட்டுல போய் பிள்ளைய பார்த்துட்டு வா, உன்னையெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாளுவே. என்னைய தான் பிடிக்காது. அவ தெரியாம தெரியாம பிள்ளைய தூக்கிட்டு வந்து காட்டிட்டு இருக்கா.
பத்தியா, உன் குணத்தினால எப்படிலாம் குடும்பம் சீரழிஞ்சு கிடக்குன்னு பார்த்துக்கோ.
இப்பதானே ராசா சிரிச்சு பேசுனேன், மறுபடியும் ஆரம்பிக்காத ராசா, ஆரம்பிக்காத.
அப்பா எங்க?
அவர் பஞ்சாயத்து ஆபீஸே கெதுன்னு கிடக்காரு. எப்பயாவது ஒரு வீட்டுக்கு வருவார் தெரியுமா? அம்மா ஒத்தையில தான் கிடக்கேன் தெரியுமா? அப்பப்போ வெண்ணிலா தான் வந்துட்டு வந்துட்டு போவா.
இந்த வெண்ணிலா கிண்ணிலா கதையெல்லாம் என்கிட்ட இழுக்காத, சரியா?
சரி ராசா, நீ மட்டும் பேசுனதே பெருசுப்பா. வெண்ணிலாவும் கிடையாது மண்ணிலாவும் கிடையாது போ. அவளை பத்தி அப்புறமா பேசுவோம்.
எம்மாடி இழிச்சக்க போகிற வேகத்தை பார்த்தா இன்னைக்கு பெரிய சண்டை இழுத்துருவோம் போலயே தெரியுதே.
இளிச்சக்கா, இளிச்சக்கா வேண்டாம், சொன்னா கேளுங்கோ.
ஆமா, நல்லா எல்லாத்தையும் போட்டு விட்டுட்டு இழிச்சக்கா சொன்னா கேளுங்களோ. அது என்ன மாதிரி வேகமாக போகுது, போகிற போகல போட்டு காமாட்சி பிளந்து கிட்ட போகுது பாருங்க. கல்யாணம் நிற்க போகுது. எனக்கு என்ன, எல்லாரும் கேவலமாக பேசுவாங்க. அந்த பையன் வீடு புகுந்து கையை பிடிச்சி இழுத்துட்டானா, கையை பிடிச்சி இழுத்துட்டானான்னு சொல்ல போறாங்க. கல்யாணம் நிற்க போகுது. நாளைக்கு மகாராஜனே தப்பா நினைப்பான் பாருங்களேன்.
ஏட்டி என்னட்டி நீ என்னெல்லாமோ பேசுறது எனக்கு கேட்கறதுக்கு ஒரு மாதிரி பயங்கரமா இருக்க.
பயங்கரமா இருக்கும். சொல்லி கொடுக்காம இருந்திருந்தா அந்த பிள்ளை ஏதாட்டும் சொல்லி சமாளிச்சிருப்பா. தேவையில்லாம சொல்லி கொடுத்துக்கிட்டு என்னமோ போங்க போங்க, போய் நிறுத்துங்க, அந்த அக்காவை போய் நிறுத்துங்க.
இளிச்சக்கா, இளிச்சக்கா வேண்டாம், இளிச்சக்கா நில்லுங்க.
சும்மா விடக்கூடாதுட்டி. என் பிள்ளைய பார்த்தா எல்லாத்துக்கும் எப்படித்தான் தெரியுது? என்னையும் பாடா படுத்தினாவோ, என் பிள்ளையும் படுத்துறாவோ. என் பிள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கிடைக்குதுன்னு தெரிஞ்சது இந்த பயவுல இப்படி பண்றான் பாரு. அவ அம்மையை பார்த்து நாலு கேள்வி கேட்க.
இளிச்சக்கா வேண்டாம், நம்ம பிள்ளை கல்யாணம் முடியட்டும், வேண்டாம், ஏழரையே கூட்டிடாதியோ.
நடக்கிற லட்சணத்தை பாரு, ஆமை குட்டி மாதிரி நடக்கு. இன்னைக்கு என்ன நடக்குன்னு மட்டும் பாருங்க.
இளிச்சக்கா பொறுமை பொறுமை பொறுமையை கையாளுங்க இளிச்சக்கா.
இழிச்சக்காக்கு இவ்வளவு கோபம் ஆகாது. எதுக்கு இந்த இடத்துக்கு வாராவோ? அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணவங்க. முன்னாடியெல்லாம் நல்லா தானே அவங்க பேசி வச்சு இருந்தாவோ. இப்போ பிரிஞ்சுட்டு ஏதோ அந்த பையன் ஒரு மனசு கேட்காம வந்து கையில் மருதாணியை போட்டு விட்டு போயிட்டான். இது இவ்வளோ பெரிய பிரச்சனையாக வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்று காதுங்காது வச்ச மாதிரி கல்யாணத்தை முடிச்சுட்டு அந்த பிள்ளையை அனுப்பி விடணும், இல்லைன்னா இவங்கள சேர்த்து வைக்கணும். இப்படி பெருசாக கொட்டடிக்கிறது நல்லாவா இருக்குக்கா?
என் தங்கமே, நீ இவ்வளவு அறிவோட பேசணும்னு எதிர்பார்க்கவே இல்லாட்டி. உன் மண்டையில மூளைக்கு பதிலாக சாணிலாம் இருக்குன்னு நினைச்சேன். உனக்கு இவ்வளவு மூளை இருக்கா?
ஓவராக பண்ணாதுங்கண்ணே. நீங்களும் அதே மாதிரி சாணி மூளைக்காரி தான்.
உடனே நம்மளை தட்டு கேவலப்படுத்திடுவா.
இளிச்சக்கா வேண்டாம், நில்லுங்க.
மெல்ல மெல்ல, இன்னும் மெல்ல, ஆகா மெல்ல நட மெல்ல நடமேனி என்னாவும். அதுக்குள்ள அது பேரும் அங்கே போய் அங்கே 5 வாட்டி சண்டை இழுத்துருக்கும். இது ஆமை மாரி போகுது.
இழிச்சக்கா சண்டை போடணும்னு முடிவு பண்ணிட்டாவோ, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. வாங்க போய் வேடிக்கை பார்ப்போம்.
இளிச்சக்கா
இழிச்சக்கா புளிச்சக்கான்ட்டு அது ஓடி இருக்கும் 10 மைல் தூரத்துக்கு.
ஏ காமாட்சி, என்னது இவன் வந்து இங்க கத்திட்டு இருக்கா? என்ன ஏ காமாட்சி, உன் பிள்ளை வளர்த்த லட்சணம் இம்பிட்டு தானா? என்னங்க வந்து கத்திட்டு இருக்க?
இளிச்சக்கா வேண்டாம் இளிச்சக்கா.
கும்பலா வந்து வீட்டுல சண்டைலுக்கு பாக்கீங்களோ? ஆள் இல்லாத நேரமா பார்த்து. இங்க இருங்க காமாட்சி, உங்க மவனை ஒழுங்கா வளர்த்து வைங்க. வீட்டுல ஒழுங்கா பிடிச்சு போடுங்க. என் மவளுக்கு கல்யாணம் வச்சிருக்கோம், இன்னும் 3 நாள்ல கல்யாணம். உங்க மவன் பொம்பளை வேஷம் போட்டு வந்து என் மவ கையில மருதாணி போட்டு வச்சுட்டு போயிருக்கான். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க சங்காத்தமே வேண்டாம் தானே நாங்க ஒதுங்கி இருக்கோம். நீ ஒரு சாதி வெறி பிடிச்ச பொம்பளை. உன் இளவுல நிக்க முடியாம தான் என் மவ மனசை கஷ்டப்படுத்தி என் மவ உன் மவனை மறக்க முடியாம இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குடும்பம் வேண்டாம், சாதி வெறி பிடிச்ச பொம்பளை கிட்ட போய் சாவ வேண்டாம்னு சொல்லி என் மவ மனசை மாத்தி கல்யாணம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். ஆனா உன் மவன் மறுபடியும் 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 வந்து என் மவ மனசை கெடுத்துட்டு இருக்கான். என்னதான் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கம்மா? என்னது, என் மவன் பொம்பளை வேஷம் போட்டு வந்தானா? ஏல என்னெல்லாம் நடக்கீங்க?
ஏம்மா ஏம்மா முனிஸ் என்னால மறக்கவே முடியலம்மா. நான் தான் வீடு தேடி போனேன்.
தேவையில போற பையன் நம்மளை கேவலப்படுத்த சந்திச்சிருக்கிறதுக்குனே வந்து சேர்ந்திருக்கான். இவன் அப்பே ஒரு அரை வேக்காடு, இவன் ஒரு முழு வேக்காடு. என்ன கேவலப்படுத்துறதுனே இருக்கீங்க? அவதான் மவளுக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டால, உனக்கு என்ன கேடு? அந்த பிள்ளைய எல்லாத்தையும் மறந்து கல்யாணத்துக்கு போயிட்டு உனக்கு அழகான வெண்ணிலாவை பார்த்துருக்க, என்னென்ன உனக்கு பிரச்சனை?
ஏ ஆத்தே, அது அழகான வெண்ணிலாவா? அது பென்சிலுக்கு ட்ரெஸ் போட்ட மாதிரிலாம் இருக்கும்.
இங்க இரு, இந்த வெண்ணிலா புராணத்தெல்லாம் நீ இழுத்துக்கிட்டு இருக்காத பத்துக்கோ. என்னால முனிசை மறக்க முடியாது முடியாது முடியாது.
ஓஹோ, அப்ப தாய் செத்தாலும் பரவாயில்ல, உனக்கு அவ மவதான் வேணுமோ?
இளிச்சக்கா, உங்க மகளுக்கு நான் பொட்டு வச்சு விட்டுருக்கேன், மறந்துட்டீங்களா? குங்குமம் வச்சு சத்தியம் கேட்டீங்களே, இப்போ ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு போறீங்க. அப்போ பண காசு தான் எல்லாம் முக்கியமா? இதுக்கு முந்தி நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, நான் வந்து உங்களுக்கு பெருசா தெரிஞ்சேன். இப்போ மகராஜன் வந்தது என்னை நீங்க கிள்ளு கீரையா தூக்கி போடுறீங்களா?
இங்க பாரு, இந்த கதை கட்டுற வேலைலாம் வச்சுக்கிடாத. நீ உன் அம்மா தான் முக்கியம்னு சொல்லி நீ வேண்டான்னு ஓடுன. என் மாவ பாவம் அழுது நொந்து வெந்து போய் கிடந்தா. அதுக்கப்புறம் தான் நாங்கள் வேற கல்யாணம் ஏற்பாடு பண்ணோம். சும்மா பொய் பள்ளி போடாத. எப்பவும் இந்த ஒரே சரோஜா தான், பழக்கடை சரோஜா தான். அதை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன். பணம் காசு வரும் போகும், ஆனா நீ என் பிள்ளை மனசை கெடுத்து அவளை வேதனைப்படுத்தி அவளை வேண்டான்னு விட்டுட்டு ஓடுனவன் நீ. எல்லா உண்மையும் நாங்கள் சொல்லி தான் மகாராஜனுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், சரியா?
உங்க பொண்ணை கோயிலை கூட்டு போய் சத்தியம் பண்ண சொல்லுங்க. நான் வந்து அவன் மனசுல இல்லைன்னு அவ சத்தியம் பண்ணிட்டு பார்ப்போம். உங்க குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டு போங்க, கூட்டு போய் சத்தியம் பண்ணி கேளுங்க. அவளால என்ன மறக்கவே முடியாது, அதை முதல்ல புரிஞ்சுக்கிடுங்க. உங்களுக்காக தான் அவ எல்லாமே ஒத்துக்கிட்டு இருக்கா.
ஏப்பா, என் மவ மனசுல இல்லப்பா, உலகத்துல இருக்கிற அத்தனை பெண்கள் மனசுலயும் கண்டிப்பா வேற யாராவது அவங்களுக்கு பிடிச்சவங்க இருக்கதான் செய்வாங்க. அதுக்காக என்ன செய்ய முடியும்? வாழ்க்கையில எல்லாத்தையும் மறந்து கடந்து போயிட்டு தான் இருக்கணும். நீ சொல்ற மாதிரி என் பிள்ளைய சத்தியம் வாங்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. அவ வாழ்க்கையில குறுக்க வராத. எதுக்கு எங்க வீட்டுக்கு பொம்பளை வேஷம் போட்டு வந்து அவ கையை பிடிச்சு மருதாணி போட்டு விட்டுட்டு இருக்க? ஆ, என்னதான்ப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க? நாங்க குடும்பத்தோட தற்கொலை பண்ணி சாவட்டுமா?
ஐயோ இளிச்சக்கா, அப்படிலாம் பேசாதுங்க.
3 நாள்ல கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நானே நடக்குமா நடக்காதான்னு வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் எங்களுக்கு வரணுமா? என் புருஷன் பாவம், அவ்வளவு ரூபாயும் போட்டு அவளை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்காரு. ஆமா, சீமையில் இல்லாத புருஷன், ரெண்டாவது புருஷன் தானே, என்னமோ மூத்த புருஷன் மாதிரி பெருசா பேசுத. உன் மவன் அவனுக்கு பிறந்தவன், நீங்களே அனாதை குடும்பம்.
என்ன பேச்சு பேசுதா இவளை, இன்னைக்கு நான் சும்மா விட மாட்டேன்.
ஆமா, நாங்க அனாதை குடும்பம் தான், கேட்க நாதியத்தவங்க தான். ஏதோ எங்களுக்கு ஒருத்தர் வாழ்க்கை கொடுத்து எங்களை நல்லா பாத்துக்கிட்டு இருக்காரு. அது பொறுக்காம மவனும் தாயும் சேர்ந்து எங்க வாழ்க்கையை கிடக்க பாக்கீங்களா? ஏ சும்மா சீன் போடாதம்மா. உன் மவன் கல்யாணத்தை போய் நடத்து. இந்த நாயை காலை உடைச்சு நான் வீட்டுல போட்டு வைக்க போ.
இளிச்சக்கா, நீங்க எதுக்கு அழுதீங்க? இந்த காமாட்சி அக்காக்கு ஆனா வாய் கூட. உங்களை நெட்டவள்ளியும் கீதாவும் போட்டு அடிச்சு பழந்து கட்டுறது தப்பே கிடையாது. பொம்பளைய பாரு, பொம்பளை வாயில நாக்கு வச்சிருக்கா இல்லைன்னா விஷம் வச்சிருக்கான்னு தெரியல. பாம்பு மாதிரி கொத்துதம்மா எல்லாரையும் போட்டு. என்ன பொம்பளை யோசி.
இங்கே இரு பங்கஜம், ஒழுங்கா போய் உன் பிள்ளைகள் குட்டியே பாரு. ரெண்டு பொட்டு பிள்ளை வச்சிருக்கல, நாளைக்கு அது யாரும் எடுத்துட்டு ஓடிடாம போ, போய் பாரு போ.
என்ன காமாட்சி ஓவரா வாய் நீண்டுக்கிட்டு போகுது? உங்க வீட்டு மவளும் லவ் மேரேஜ் தான் பண்ணா, மறந்து போச்சோ? சும்மா அடுத்த வீட்டு பிள்ளைகளை வாய்க்கு வந்து இப்படி பேசிட்டு இருக்கீங்க. ஆ, வந்தேன்னு பேட்டு பிளந்துருவேன்.
இன்னைக்கு ஒரு சம்பவம் பண்ணாதான் சரியா இருக்கும் போல. வாய் ஓவரா கூடுது. உலக்க எடுத்துட்டு போய் வாயிலே குத்துவோம்.
காமாட்சி அக்கா, உங்களுக்கு தான் வாய் இருக்குன்னு அடுத்த பிள்ளைகளோட தப்பு தப்பா பேசாதுங்கண்ணே. சீ, பொம்பளை பாரு பொம்பளை. இளிச்சக்கா, வாங்க போவோம், நம்ம என்ன நடக்குன்னு பாத்துக்கிடுவோம். இனி அதை மீறி இந்த பையவுல கல்யாணத்தை நிறுத்த வந்தானா போலீஸ்ல சொல்லி கொடுப்போம்.
இந்த ரெண்டு கேடு கெட்ட நாய்களுக்கு எதுக்கு போலீஸு? இந்தா நான் வாரேன் வாரேன்.
அப்பா.
அடுத்த பிள்ளைகளுக்கு கல்யாணம் வச்சிருக்கு, அதை போய் நீ கெடுக்க பார்க்க நாதாரி நாய, இரு உனக்கு என்ன செய்தேன்னு பாரு.
நல்ல நாலு போடு போடுங்க இவனை.
அம்மா. ஆ.
அடுத்த பிள்ளை கல்யாணத்தை கெடுக்க பார்க்க நீ, கல்யாணம் முடித வரைக்கும் நீ எங்கேயும் போகக்கூடாது.
ஆ.
தலைவரே போதும் விடுங்க, போதும் போதும். நல்ல அடி போடுங்க, அப்பதான் ஒழுங்கா கிடப்பான்.
இந்த அடுத்து ஓன்ட்ட தான் வாரேன். என்ன சொன்ன அந்த அக்காவை? உனக்கு என்ன இது மொத புருஷனாவா? என்ன பேச்சு நீ பேசுத? அடுத்தவங்களை தப்பா பேசாத, அடுத்த பொம்பளைங்க வாழ்க்கையை கெடுக்காத.
ஏம்மா
நல்ல போடுப்பா, நல்ல போடு, இன்னும் 4 போடு.
ஐயா,
உன்னாலதான் குடும்பமே சீரழிஞ்சு நிக்கு.
என்னையவ அடிக்கிறீரு? இனி இந்த வீட்டை நான் இருக்கவே மாட்டேன். என் தம்பி வீட்டுக்கு போறேன். என் தம்பி வந்து நியாயம் கேட்பான்.
உன் தம்பியே ஒரு ஊறுகாய் டப்பா நக்கி ஊறுகாவை நக்கிக்கிட்டே தெரியுதான் ரோடு பூரா. இவ இதெல்லாம் ஒரு குடும்பம். அவ தம்பி பொண்டாட்டி தான் பாவம் நர்ஸு வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்துது. நீ ஒரு தண்டம், உன் தம்பி ஒரு தண்டம். ஓடு வீட்டை விட்டு.
என்ன செய்தான் மட்டும் பாரு. உமரை இந்த பஞ்சாயத்து பதவியில இருந்து நீக்க விடுதேன்.
முதல்ல அதை செய்யி, உனக்கு புண்ணியமா போகும். போ.
இந்த கேடுகிட்ட சிறுக்கி வீட்டுக்கு வந்தாலே வீட்டுல அடி தடின்னு தான் விழும். இவ்வளவு மவளை வீட்டுல விட்டோம் என்னை தூக்கல ஏத்திடுவாளுவோ. சீ, உங்களால என்ன செய்தேன்னு பாருங்க. இங்க இருங்க, உங்க மாமனை அடக்கி வைக்கதான் சொல்ல வந்த, தேவையில்லாம பேசுறீங்க. உன் மாவா கல்யாணம் கட்டி எப்படி வாழுதான் நான் பாத்துருவேன். என் பிள்ளைக்கு சாப்பிட கூடாதுதான் சொல்லிவிட்டேன்.
இந்த வாரம் கம்பை தூக்கிட்டு
நான் தான் ஓடிடுவானே, நீ கம்ப தூக்கிட்டு வாரம் வாரம் என் தம்பியோட. என் தம்பிக்கு பதில் சொல்லும். கம்ப கம்ப தூக்கிட்டு வந்துருவான், ஓடிடுவோம்.
சிவா, இனி நீ போன அவங்க வீட்டு சைடு மண்டபம் சைடு போனேன்னு உன்னை சும்மா விட மாட்டேன். சாயந்தரம் உனக்கு பெங்களூருக்கு டிக்கெட் போடுதேன், பஸ்ஸை ஏறி போயிட்டே கிரி. மவனை ஊருக்குள்ள உன்னை நான் பார்த்தேன் உசுரோட விட மாட்டேன்.
சரிப்பா.
இழிச்சக்கா, நீங்க அழுவாதீங்க, எதுவும் மனசுல வச்சுக்கிடாதுங்க. கல்யாண காரியத்தை பாருங்க. உங்க மனசை நிம்மதியை கெடுக்கிற மாதிரி நடந்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். போயிட்டாங்க, கல்யாணத்தை போய் நடத்துங்க. கண்டிப்பாக உங்க மொவ கல்யாணத்துக்கு நான் வருவேன், சரியா?
சரி தலைவரே, உங்க கால் தூசிக்கு யாருமே பெறமாட்டாவோ. உங்க மாவனும் சரி உங்க பொண்டாட்டியும் சரி, போயிட்டாரே.
இங்க நடந்தது எதுவும் உங்க புருஷனுக்கும் உங்க மவளுக்கும் தெரியாண்டாம். போங்க, போய் கல்யாண வேலையை பாருங்க. இந்த பையலை நான் பார்த்துக்கிட்டேன்.
சரி தலைவரே. தலைவனுக்கு நல்ல போடு போட்டாரு. அடி சரியான அடி. சிவா தான் பாவம்.
அவனுக்கு தான் நல்ல விழணும், அவனாலதான் இப்பட்ட பிரச்சனையும்.
உங்களுக்கு அந்த பையன் மேல என்னதான் கிடப்போம் மசை.
ஓடிரு இன்னைக்கு ஊருக்கு.
சரிப்பா. ஊருக்கு போகணுமாமே ஊருக்கு. நான் இப்போ பால் பாண்டி ரூமில் போய் செட்டில் ஆயிடுவேன். நான் அந்த பக்கமே வர மாட்டேன். என்னை இவர் தேடி தேடி அலையட்டும்.
எங்க போற?
பேக் எடுக்க போகிறேன். ஊருக்கு போகிறதுக்கு பேக் வேணும்ல, என் ஃப்ரெண்ட் ரூமில் கிடக்கு.
பால் பாண்டி தானே, நான் வர சொல்லுதேன், வீட்டுக்குள்ள போ.
வீட்டுக்குள்ளே போனால் நமக்கு ஜன்னல் ஏறி போக தெரியாது, பெருசாக அவர் அடக்கி வைக்காரு. சரி, பால் பண்ணி ரூம்ல பார்த்தாங்கன்னா நமக்கு சேஃப்டி கிடையாது. வேற யார் ரூமுக்கு அது ஓடிடுவோம்.
சரிப்பா.
நம்மளை கோமாளியாக ஆக்கிட்டு இருக்காவோ. இன்னைக்கு தெரிஞ்சிருக்கும் பஞ்சாயத்துனா யாருன்னு.
இளிச்சக்கா, முதல்ல அழுறத நிப்பாட்டுங்க. வாழ்க்கையில இந்த மாதிரி பேசுற ஆட்கள் நம்ம கடந்து தான் போகணும். இதுக்கெல்லாம் அழுதுகிட்டு உட்கார்ந்தா முடியுமா? எதுக்கு இப்படி அழுதுட்டு இருக்கியோ? ஆ?
காமாட்சி ரொம்ப பேசுதாட்டி, மனசு பயங்கரமா நோகடிக்கா. எனக்கு அந்த பொம்பளைய பார்த்தாலே பயமா இருக்கு. நாலு பேர் முட்டி நம்மள ஏதாட்டும் அசிங்கப்படுத்திடுவாளோன்னு. இந்த மாதிரிலாம் பிரச்சனை வரும்னா நான் முதலே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன். இந்த பங்கஜக்கா எங்க கேட்டுது, ஓடுது ஓட்டமா.
முனிச போட்டு இந்த அக்கா ஏஸ்தாவல்ல, அதனாலதான் உண்மையை சொன்னேன். சரி, நடந்து நடந்து முடிஞ்சு விடுங்க.
சரி, அதான் நம்ம பண்ண வேண்டியது தலைவர் பண்ணிட்டார. அடி ரெண்டு வரையும் வெளுத்துட்டாரு. இனி சும்மா அழுதுட்டு இருக்காம வேற வேலையை போய் பாருங்க. எலிச்சக்கா சும்மா அழாதுங்க.
ஆ சரி டி.
இங்க இருங்க, இங்க நடந்தது எதுவுமே முனிசுக்கும் சரி மேனேஜருக்கும் சரி தெரிய வேண்டாம். முனிஸ்ட நாங்க ஏதாட்டும் சொல்லி சமாளிக்க, சும்மா அம்மா போய் அவங்க கம்ப்ளைண்ட் மட்டும் பண்ணிட்டு வந்துட்டாவோ வேற ஒன்றும் இல்லைன்னு சொல்லிடுவேன். அதே மாதிரி மேனேஜருக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்ததே தெரிய வேண்டாம். அந்த கையில வந்து பேர் எழுதுனதா இருக்கட்டும், நீங்க கத்திக்கிட்டு நீங்க இங்க ஓடியது எதுவுமே தெரிய வேண்டாம். அப்புறம் அவரு ரொம்ப மனசு உடைஞ்சிருவாரு. ஏற்கனவே அவருக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டுல.
ஆமாட்டி. என்ன ஓமாட்டி, அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிடுங்க. கல்யாணம் முடிகிற வரைக்கும் எதுவும் தேவையில்லாத அவர் அதிர்ச்சியை கொடுக்காதுங்க. போங்க. சரி டி.
நடங்க நடங்க, போய் மற்ற காரியத்தை பாருங்க. தேவையில்லாம சண்டையை போட்டுக்கிட்டு.
இன்னைக்கு நடந்ததுல ஒரு நல்ல காரியம் நடந்தது பத்தியா? ரெண்டு நல்ல காரியம்.
என்னதுக்கா?
ஒன்று வந்து தலைவர் வந்து காமாட்சி புட்டு அடித்தது. ரெண்டாவது தலைவரும் காமாட்சியும் பிரிஞ்சுட்டாவோ. <laughs> தலைவர் ரொம்ப ஃப்ரீயாக சந்தோஷமா இருப்பாரு.
அந்த காமாட்சி பிசாசெல்லாம் தலைவரை விட்டு இருக்காது. 2 நாள் போயிட்டு அந்த ஐஸ்வர்யா பிள்ளை வீட்டில் போய் இருந்துட்டு அதுக்கப்புறமா இங்கே தான் வந்து அவரும் உயிரை போட்டு வாங்கும் பாருங்க.
இம்மா வாங்க, ரோட்டிலேயே நின்று பேசுவாளுவோம்.
சரி, எப்படி எனக்கு நல்லா அடி விழுந்தது காமாட்சிக்கு, அது வரைக்கும் சந்தோஷம்.
எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் சிவா பையில பார்க்க எனக்கு ரொம்ப பாவமாக இருந்தது தெரியுமா?
ஆமாம், இந்த ஊருக்குள்ளேயே சிவாவுக்கு சப்போர்ட் பண்ணுறது நம்ம ரெண்டு பேரும் தான். வேற யார் சப்போர்ட் பண்ணதாவோ? எல்லாரும் சிவாவை ஏசதான் செய்தாவோப்பா. அவன் அவன் சொன்னல அவனுக்கு தான் தெரியும்ப்பா.
சரி வாங்க, நம்ம வேலையை போய் பார்ப்போம்.